பேர் போடாதீங்க, போட்டோ போடாதீங்க, சமூக இயக்கமா நீங்க உங்க அம்மா பேரில் நடத்துங்க. அதை கேட்டும் சில பேர் போட்டோ போடுறாங்க, பேர் போடுறாங்க. எதாக இருந்தாலும் கூட நல்லதுக்காக இருக்கட்டும். நம்மனால கட்சிக்கோ ஒரு பொதுமக்களுக்கோ கெட்டது நடந்துருச்சுன்னு வர வேண்டாம். அதனால் யார் எங்கே ஆரம்பித்தாலும் நல்லது செய்யுங்க, மக்களுக்கு நல்லது நடக்கும்.
கடைசியா ஒண்ணே ஒண்ணு, இப்ப கூட
ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை வந்து
மேடம் மேடம்
சார், ஹைட்ரோ கார்பன் திட்டம்.
தமிழகத்துல ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை வந்து அனுமதிக்க மாட்டோம்னு நிதித்துறை அமைச்சர் வந்து தங்கம் தென்னரசு சொல்லியிருக்காரு.
மேடம் இந்த என்விரான்மெண்டல் கமிட்டி எங்க கையில மேடம் இருக்கு? tamilnadu tamilnadu அரசனுடைய கையில என்விரான்மெண்டல் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் இஐஏ அவங்க கையில இருக்கு. என்விரான்மெண்டல் கிளியரன்ஸ் ஏஜென்சி அவங்களே கிளியரன்ஸ் கொடுக்குறாங்க. அவங்களே ஓஎன்ஜிசியினுடைய ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு அனுமதி கொடுக்குறாங்க. இந்த கை கொடுக்குது tamilnadu அரசு. இந்த கை இந்த கையில நிதி அமைச்சர் இந்த கைக்கு கடிதம் எழுதுறாரு, எப்படிப்பா நீ கொடுத்த நிறுத்துன்னு. ஸோ இந்த கையும் இந்த கையும் சண்டை போடுறதுக்கு நாங்க எப்படி பொறுப்பாக்க முடியும்? tamilnadu அரசுக்கு ஓஎன்ஜிசி ஹைட்ரோ கார்பன் வேண்டான்னா கொடுக்காதீங்க. நாங்க கொடுங்கன்னு யாருமே சொல்லலையே. மக்களுக்கு வேண்டான்னா செய்யாதீங்க. நீங்களே உங்களுடைய ஒரு நிறுவனம், சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டிய நிறுவனம் பர்மிஷன் கொடுத்த பிறகு நிதித்துறை நீங்க அப்போஸ் பண்றீங்க, உங்க தொகுதி அங்க இருக்கு, உங்களுக்கு பிரச்சனை. உடனே நீங்க என்ன சொல்றீங்க, அதை நான் அப்போஸ் பண்றேன்னு. அதனால முதலமைச்சர் அவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்ணி பைசல் பண்ணி இந்த வண்டி நேரு கோட்டில் போற மாதிரி முதலமைச்சர் வண்டியை ஓட்டிட்டு போங்க. லெஃப்ட்ல ஒரு வண்டி இழுக்கிறாங்க, ரைட்ல ஒன்று இருக்கிறாங்க. இதுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் மத்திய அரசுக்கும் சம்பந்தம் இல்லை. ஓஎன்ஜிசி ஒரு மத்தியில் இருக்கக்கூடிய நிறுவனம். அந்தந்த மாநில அரசுகள் முடிவு செய்ய வேண்டும், எங்க அனுமதி கொடுக்கணும், எங்க அனுமதி கொடுக்கக்கூடாது. நன்றி.